வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி ரெண்டு நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம பீட்டர் லிஞ்சோட புக்கை பற்றி படிச்சுட்டு இருக்கிறோம். ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காருங்கன்னு சாஸ்வத் சொன்னா என்கிட்ட, இது மணி பேச்சில் போடுங்க, இது வந்து ஒரு motivation சேனல் அப்படின்னு. பீட்டர் லிஞ்சோட லைஃபுங்கிறதே உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி motivation. அதனால் நம்ம மோட்டிவேஷனுங்கிறது இது மணி பேச்சுக்காக நான் போடலை. பீட்டர் லிஞ்சுக்கு அப்பாவே கிடையாது. அவருக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா இறந்துட்டார். ஒரு கால்ஃப் கோர்ஸில் கால்ஃப் கேடியாக இருந்தவர் அவர். இந்த கால்ஃப் கேடின்னா அந்த பாலை பொறுக்கி போடுற வேலை பார்த்துக்கிட்டு ஸ்கூலில் போய் படித்தவர் அவர். அதுக்கப்புறம் காலேஜில் போய் குவாலிஃபை ஆகிறாரு. கஷ்டப்பட்டு வேலை வாய்ப்பு வாங்கி ஃபெடலிட்டிங்கிற கம்பெனியில் சேர்றாரு. அதுக்கப்புறம் ஃபிடலிட்டியில் ஒரு பெரிய மேனேஜராகி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்டர் ஆகி நீங்கள் எல்லாத்தையும் சேரிட்டி கொடுத்துட்ருக்காரு. இவரோட லைஃபே உங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். நீங்கள் அந்த புக்கை ஒழுங்காக இந்த புக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, முதல்ல ஸ்கூல் குழந்தைங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவங்களோட ஒர்க் பண்ணி அவங்கள ஆஃபீஸில் கூப்பிட்டு பீட்சா வாங்கி கொடுத்தவர். ஒரு காமன் மேன்ஸ் லெவலில் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு மார்க்கெட்னா என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் அவரோட வேலை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குமேங்கிறதுக்காக தான் இதை பேசுகிறேன். இதுக்கும் மணி பேஜுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதனால் பீட்டர் லிஞ்ச் இதை படிச்சுட்டு நீங்கள் போய் பீட்டர் லிஞ்சை தேடி பார்ப்பீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அவ்வளோதான். எல்லாமே ஈக்குவலாக இருக்கும்போது நம்ம வந்து ஒரு கம்பெனியில் கலர் ஃபோட்டோகிராஃப் கம்மியாக இருந்ததுன்னா ஆனுவல் ரிப்போர்ட்டில் அந்த ஸ்டாக்கை வாங்குங்கிறார். அதாவது கம்பெனி ஆடம்பர செலவு பண்ணுற கம்பெனி பக்கம் போகாதீங்கிறார். இதுவும் வாழ்க்கையில் ஒரு பிரின்சிபல் உங்களுக்கு, பணத்தை வீணாக விரயம் பண்ணாதீங்கன்னு. இதை வச்சு பேக்கும்போது எனக்கு ரெண்டு கம்பெனி ஞாபகம் வருது. இந்தியா சிமெண்ட்ஸு பர்பச்சுவலாக கடனில் இருக்கிற கம்பெனி.
இன்றைக்கி நேற்று இல்லை, ஒரு இருபது வருஷமாக அது கடனை தவிச்சுட்டு இருக்கிற கம்பெனி. அது தேவையில்லாமல் வந்து ப்ரமோட்டரோட ஈகோவுக்காக கிரிக்கெட்டில் உள்ளே பூந்து பயங்கரமாக செலவு பண்ணிட்டு பிசிசிஐ எலெக்ஷன் சீஃபு அது இதுன்னு. நல்ல காலம் அவர் வந்து சிஎஸ்கே வாங்கினார். அது ஒரு நல்ல பிஸ்னஸாக டெவலப் ஆச்சு. இன்றைக்கி அதோட share ஹோல்டிங்கை முன்னாடியே பிரிச்சுட்டார். இப்போ என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் முன்னாடியே சிஎஸ்கே ஷேர்ஸ் எங்களுக்கு கிடச்சிருச்சு. பட் அவர் வந்து ஒழுங்காக பிஸ்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ணிவிட்டு ஸ்போர்ட்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு போகாமல் இருந்திருந்தாருன்னா அந்த கம்பெனியோட share ஹோல்டர்ஸ் நல்லா இருந்திருப்பாங்க. இவர் ஆதித்ய பிர்லா டேக் ஓவர் பண்ணுற நிலைமையில இருக்காது கம்பெனி. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு இந்த கம்பெனியை தொடாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல அரிய அட்வைஸ். அடுத்தது, இப்போ ஒரு வீட்டில் நாலாயிரம் கோடியோ மூவாயிரம் கோடின்னு சொல்கிறாங்க. ஒரு கல்யாணத்துக்கு செலவு மூவாயிரம் கோடின்னு. இவ்வளோ வல்கர் டிஸ்பிளே ஆஃப் வெல்த் பண்ணுற இடத்துல அந்த கம்பெனியை தொட்டிங்கன்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு உங்களுக்கு ப்ராப்ளம் வருங்கிறத சொல்கிறார். அதனால தான் அவர் வந்து அந்த காலத்தில் ஆனுவல் ரிப்போர்ட்டு பிரிண்ட் அடிப்பாங்க கிளாஸி பேப்பரில். அந்த மாதிரி அடித்து அதில் செலவு பண்ண, அதுக்கே செலவு பண்ணாத கம்பெனியாக பாருங்கங்கிறாங்க. இன்றைக்கி இப்போ வந்து பேப்பர் பிரிண்ட் பண்ணி அனுப்ப வேண்டாம், நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே அனுப்பிச்சா போதும். ஒரு கம்பெனி வந்து ஒரு ப்ரமோட்டர் பயங்கர ஆடம்பரமாக செலவு பண்ணார்னா அந்த கம்பெனி பக்கம் போகாதீங்கன்னு சொன்னார். இந்த அட்வைஸை கேட்டு தான் நான் மல்லையாலையும் மாட்டினது கிடையாது, அனில் அம்பானிலையும் மாட்டினது கிடையாது. ஏன்னா ரெண்டுமே பயங்கர ஆடம்பர செலவு. இப்போ நான் எந்த எதுக்கு அந்த கம்பெனி இப்போ கல்யாணம் நடந்த வீட்டு கம்பெனியை நான் டிஸ்கஸே பண்ணுறது கிடையாது. அடுத்தது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது மாதிரி கம்பெனியில் ஓனரோட க பையன் கல்யாணத்துக்காக நாடே யாருக்கெல்லாம் விருந்து இல்லையோ அவங்கெல்லாம் போய் விருந்தும் இல்லை அழைப்பும் இல்லை, அழைப்பும் விருந்தும் இல்லாதவங்க மொய் எழுதுறாங்க. ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் ஆஃப் ஜியோக்கு அவங்க தான் ஓனரு, இருபது பர்சன்ட்டு ரேட்டு ஏற்றி இருக்கிறாங்க. ஒரே அடி. ஏன் சில ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா முப்பதாயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்ட்ரா வசூல்னு. அது வந்து ஒரு கல்யாணத்துக்கு பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி கம்பெனி என்றைக்கா ஒரு நாளைக்கு ப்ராப்ளம் வருங்கிறது நம்மளுக்கு நிச்சயமாக தெரியும். அதனால் நம்ம ஆடுறதுக்கெல்லாம் ஆக்டரை கூப்பிட்டோன்னு வைங்க, அது வந்து இன்வெஸ்டர் பணம் தான் போயிட்டுருக்கு. இதை வெரி கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வெறும் அனலிஸ்ட்டுலாம் வந்து நிறைய பேர் வந்து அனலிஸ்டோட ரிப்போர்ட்ஸை பார்த்து படிக்க பார்த்துட்டு தான் வாங்குவாங்க. ஒரு நார்மலாக ஒரு மற்ற அனலிஸ்ட்டு புரோக்கர்லாம் அந்த ஒரு நல்ல கம்பெனியை தண்டம், அந்த கம்பெனியை பார்க்காதீங்க அது மாதிரி சொல்கிறச்ச நம்ம உஷாராக அந்த கம்பெனியை பார்க்கணும். ஏன்னா when the rest of them world is bored, அந்த கம்பெனியில் ஏதாவது ஒரு பெரிய விஷயம் இருக்கும். அதனால் அந்த கம்பெனியில் கை வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் வரும். அதனால் எப்போ மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு கம்பெனியில் இன்ட்ரெஸ்ட் போகுதோ, நியூஸ் பேப்பரில் அந்த கம்பெனியை பற்றி பேசலையோ, அப்போ தான் அந்த கம்பெனியை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா that is the time of maximum pessimism. அதாவது அந்த கம்பெனியை வந்து யாருமே எல்லாரும் சேர்ந்து வெறுக்கிறவங்க டைமு அதுதான். அதனால் அனலிஸ்ட் போராக இருந்ததுன்னா அதை வந்து சிக்னிஃபிகண்ட்லி அண்டர் வேல்யூடு கம்பெனி. நான் முதல்ல நாங்கள் மணப்புரம் கன்சிடர் பண்ண ஆரம்பிக்கும் போது பேப்பரில் மணப்புரம் பேரே வராது. அது ஒரு பெரிய எக்ஸாம்பிள் நம்மளுக்கு. அதனால் இது மாதிரி இடத்த பாருங்கள். அது மாதிரி ஸ்டாக் அனலிஸ்ட்ஸும் மற்றவங்கள்லாம் ஒரு கம்பெனி போரிங், இந்த கம்பெனி வேஸ்ட்டு, அது மாதிரி சொல்கிற கம்பெனியை நீங்கள் கரெக்டான டைமில் பிடிச்சிங்கன்னா அந்த கம்பெனி சூப்பராக இருக்கும். இது மாதிரி நெக்லெக்டட் கம்பெனிஸ் கடன் வாங்காமல் நிறைய இருக்கும். இந்த கம்பெனிஸை கரெக்டான டைமில் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் இருக்கும். இந்த கம்பெனி சாலிட் ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கும். ஆனால் எந்த காரணம் தெரியாமல் நீங்கள் வந்து இந்த கம்பெனியை நிறைய பேர் இக்னோர் பண்ணியிருப்பாங்க. இது மாதிரி ஒரு ஆறு வருஷத்துக்கு நான் அந்த இஷ்யூ முன்னாடி மணப்புரம் அப்படிங்கிற ஒரு கோல்டு லோன் கம்பெனியை என் கண்ணில் பட்டுது, என் பார்ட்னர் கண்ணிலையும் பட்டுது. முப்பத்தி ரெண்டு ரூபா இருந்தது. என்னால் நம்பவே முடியல. நாலு வாட்டி அந்த கம்பெனியை டியூ டிலிஜென்ஸ் பண்ணியிருப்பேன். அந்த கம்பெனியை இப்படி போட்டு அப்படி போட்டு இங்கே அங்கே இது அதுன்னு எல்லாம் நோண்டி தோண்டி பார்த்து தொலைவி பார்த்தா எப்படி பார்த்தாலும் கரெக்டாக இருக்குது. குவார்ட்டருக்கு குவார்ட்டர் டிவிடெண்ட் கொடுக்குறான். அப்போல்லாம் குவார்ட்டருக்கு ஐம்பது பைசா கொடுத்துருந்தோம். ஏன்னா நம்பவே முடியல. ரெண்டு ரூபா வருது. முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு share வாங்கினா ரெண்டு ரூபா டிவிடெண்ட், மூணு ரூபா டிவிடெண்ட் கொடுத்தா பத்து பர்சன்ட், ஏழு எட்டு பர்சன்ட் கொடுக்குறான். இப்போ அதை எழுபத்தஞ்சு பைசா ஆயிடுச்சு. அப்போனா ரெண்டாயிரம் ரூபா வருதுன்னு நினைக்கிறேன். மூணு ரூபா வருது. எனக்கு ஆல்மோஸ்ட் பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் நான் முதல்ல வாங்கின விலைக்கு. ஆனால் இன்றைக்கி விலை இரநூத்தி முப்பது. ஸோ முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினது ஏழு மடங்கு ஆல்மோஸ்ட் அது ஏறிடுச்சு. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஏழுலேருந்து எட்டு மடங்கு இப்போ ஏறப்போகுது. ஸோ இது மாதிரி நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா தங்கம் விலை ஏறும்னு நம்மளுக்கு தெரியும். தங்கம் விலை ஏறிட்டுனா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்டாக்கோட விலையும் ஏறும். ஸோ இதே தான் நான் உங்களுக்கு சலேல் பரேக் வந்து இன்ஃபோசிஸை பற்றி அவர் ஏதோ ஃப்ராடு பண்ணிட்டாரு, கம்பெனி அதிபாலாத்துக்கு போகும்னு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி யாரோ சொன்னாங்க. அந்த வீடியோவை நான் பேசினேன். அந்த வீடியோ போது நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அறுநூற்றி அறுபது ரூபா அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. நீங்கள் மூணு மடங்கு. ஒரு பெரிய கம்பெனி அது. அது மட்டும் இல்லை, வருஷத்துக்கு நாற்பது ரூபா டிவிடெண்ட்டும் கிடச்சிருக்கும். ஸோ ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா டிவிடெண்ட்டாகவே வந்திருக்கும். நானூறுரூவாய்க்கு வாங்கின share டிவிடெண்ட்டை மைனஸ் பண்ணிட்டு இன்றைக்கி ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு போயிடுச்சு. இது மாதிரி உங்களுக்கு இது மாதிரி சான்ஸு கிடைக்கும். கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங்கிறது மற்றவங்கள்லாம் வேண்டான்னு சொல்கிற ஸ்டாக்கை நம்ம பொறுக்கி போடுறது. நாட்கோவும் அதே எக்ஸாம்பிள் தான், டாக்டர் ரெட்டியும் இதே எக்ஸாம்பிள் தான். இதுதான் கரெக்டான மெத்தடு. இது மாதிரி கம்பெனி பேர் தான் ஒண்டர்ஃபுல் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி. இதை நீங்கள் கற்றுட்ருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.